Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல கார சாரமான கல்யாண வீட்டு ஸ்டைலில் பீஃப் குழம்பு செய்ய போகிறோம். பீஃப் வாங்கினா அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் வந்து ஒரு அன்னாசி பூ வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜாதிபத்திரி சேர்த்துக்கலாம். ஒரு 4 துண்டு பட்டையை வந்து சேர்த்துக்கலாம். 2 பிரிஞ்சிலே கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுப்போம். அந்த எண்ணெயிலே நல்லா வந்து பொரிஞ்சு வந்து வரணும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேருந்து வச்சுக்கோங்க, இல்லை கரிஞ்சிடும். இப்போ எல்லாமே வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வந்துட்டு ஒரு வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வந்து வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துப்போம். இப்போ ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரட்டும், அந்தளவுக்கு வதக்கி விட்டுப்போம். இப்போ 2 நிமிஷம் நல்லா வந்து வதக்கியாச்சு. இப்போ ரொம்ப இலை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துப்போம். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். நம்ம கறி குழம்புக்கு வந்து ரம்பில சேர்க்கறதுனால நல்லா வாசமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுப்போம். வதக்கும் போதே நல்லா வாசமாக வந்து இருக்கும். இப்போ நல்லா வந்து வதக்கியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் நல்லா கண்ணாடி பத அளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துப்போம். இப்போ இந்த இஞ்சி பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதக்கும் போது ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க, இல்லைனா வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். நம்ம அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரொம்பவே சேர்த்து வதக்கும் போது நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டெப்பில் செய்யும் போது கல்யாண வீட்டு ஸ்டைலில் வைக்கிற மாதிரி அதே மாதிரி குழம்பு வந்து சூப்பராக வந்து வரும். இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் பச்சை வாசனை வந்து போயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா இலையும் சேர்த்துப்போம். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுடுவோம். நம்ம வதக்கும் போதே கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்து வதக்கும் போது இன்னுமே நல்லா வாசமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் குழம்பு வைக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வாசமாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்போ குழம்பு செஞ்சாலும் இதே மெத்தடில் தான் செய்வீங்க, அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தோட ரொம்ப இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்புறம் புதினா கொத்தமல்லி எடுத்து சேர்த்து நல்லா நம்ம வதக்கியாச்சு, செம்ம வாசமாக வந்திருக்கு. இப்போ நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ மசாலா பொருட்களை வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து கம்ப்ளீட்டாக சிம்லேருந்து வச்சுருங்க. 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுடுவோம். ஸ்டவ் வந்து இந்த சிம்மில் வச்சுட்டு மசாலா பொருட்களை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம்.
நான் வந்து உப்பு காரம்லாம் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். ரெண்டாவது வந்து கம்மியாக இருந்ததுன்னா பின்னாடி வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா சாப்பிட முடியாது. இப்போ சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்தளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு தக்காளி நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அது இது கூடவே சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் அப்புறம் மசாலாவோட அந்த தக்காளி வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா சாஃப்டாக வந்து வதங்கி வரணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுப்போம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துப்போம். நான் புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான தயிர் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நம்ம தயிர் சேர்க்கறனால குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பீஃப் நல்லா சாஃப்டாக வந்து வர ஆரம்பிக்கும். தயிர் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுடுவோம். தயிர் வேணால் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நிறைய தயிர் சேர்த்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வந்து வதக்கி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்க்கறதுக்கு ஒரு அழகான தொக்கு மாதிரி இருக்குது. இப்போ நம்ம பீஃப் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1/2 கிலோ பீஃப் வந்து இந்த எலும்போடு தான் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துப்போம். நம்ம குழம்புக்கு வந்து அந்த எலும்பு சேர்த்து வைக்கிறதுனால தான் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் போன்லெஸ்ஸாக கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். நான் எல்லா பீஃபையும் சேர்த்தாச்சு. இப்போ இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். நம்ம அந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், அந்த மசாலா எல்லாத்தோடையும் பீஃப் நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் சிக்கன், மட்டன், பீஃப் எது வாங்கினாலும் சரி, எது சமைக்கும் போதும் இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உள்ளக்க வரைக்கும் உப்பு உரப்புலாம் பிடிச்சி நல்லா சாஃப்டாக வந்து வரும். நம்ம பீஃப் சிக்கன்லாம் போட்டுட்டு உடனே நம்ம தண்ணி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா உள்ள வரைக்கும் உப்பு உரப்பு பெரிய அளவுக்கு பிடிக்காது, டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. ஸோ இந்தளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு பாருங்கள். அந்த பீஃபோட அந்த மசாலா எல்லாமே நல்லா வந்து கோட்டாகி வந்திருக்கு. இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து குக்கரில் விசில் எதுவுமே போடாமல் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கரை வந்து மூடிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே இருக்கட்டும், லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுவோம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. பீஃபும் நல்லா வந்து சாஃப்டாகி வந்திருக்கு. நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே இல்லை. அந்த கறியிலேருந்து தண்ணி நல்லா வந்து ஊறி வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம செய்யும் போது பீஃப் வந்து நல்லா வந்து ஒரு சாஃப்டாக இருக்கும். அது உள்ள வரைக்கும் நல்ல ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். நீங்கள் சின்ன சின்ன ஸ்டெப்பை வந்து இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நீங்கள் இந்த மாதிரி சமைக்கும் போது நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா தண்ணி பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்து வந்திருக்கு. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு பாருங்கள். இப்போ நம்ம தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு அரைச்ச தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் தேங்காய்க்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்க்கலாம். நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுக்காக தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். கறி குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 கப்லேருந்து 4 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்கள் கறி அளவு பொறுத்துக்கிட்டு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நான் வந்து 1/2 கிலோ பீஃப்க்கு வந்துட்டு அரை கப் அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளோத்துக்கு கறி எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ தண்ணி வந்து ரொம்ப வந்து கம்மியாக இருக்குது. கறி வேகிறதுக்கு வந்து தண்ணி காணாதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன்.
இந்த ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கரெக்டாக 4 கப் அளவுக்கு தண்ணி வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும் வேகிறதுக்கு. இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம்னு செக் பண்ணி பார்த்துப்போம். கம்மியாக இருந்தது அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ வந்து உப்பு வந்து கரெக்டாக இருக்குது, காரம் வந்து கம்மியாக இருக்குன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நான் வந்து காஷ்மீரி வத்தல் தூள் சேர்த்துருக்கறனால காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் கலர் வந்து நல்லா இருந்து நல்லா ரெட்டிஷான கலரில் வந்து இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த வத்தல் தூள் உங்கள் வீட்டில் இருக்குதோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. நான் எப்போதுமே உப்பு உரப்பெல்லாம் செக் பண்ணிட்டு நான் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ குக்கரை மூடிடுவோம். குக்கரை மூடிட்டு ஒரு 6லேருந்து ஒரு 7 விசில் மட்டும் போட்டு எடுத்துப்போம். இப்போ ஒரு 7 விசில் வந்துருச்சு. பீஃப் நல்லா வந்து வெந்துருச்சு. பார்த்தாலே தெரியும் எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. செம்ம வாசம், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி இலையை தூவிக்கலாம். அந்த கொத்தமல்லி இலைக்கும் அந்த ரெட்டிஷான கலருக்கும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ சுட சுட beef kulambu ரெடி ஆயிடுச்சு. நல்ல கல்யாண வீட்டு ஸ்டைலில் நல்ல காரசாரமான செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பீஃப் குழம்பு நெய் சோறு, சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த குழம்பு வச்சாலும் சிக்கன், மட்டன், பீஃப் எதை வச்சாலும் இதே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடிக்கடி செய்வீங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய beef recipes போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து பிளேலிஸ்ட்டாகவும் வந்து கொடுத்துக்கிறேன். ஈஸியாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.